ஒரு ஊரில் தொண்டிகை என்னும் ஒரு யானை இருந்தது. தொண்டிகை ஒரு இளம், துடிப்பான யானை. அவனுக்கு எல்லாவற்றுக்கும் பொறுப்பு எடுக்க ஆசை. ஆனால் அவசரம்தான் அவனது பலவீனம். ஒரு நாள் பழங்கள் சேகரிக்கும் பணி அவனுக்கு வழங்கப்பட்டது. மாம்பழங்கள் மிகவும் உயரத்தில் இருந்தன. அப்பொழுது பெரிய யானை ஒன்று கூறியது, தொண்டிகை பழங்கள் உயரத்தில் உள்ளதால் கவனமாக பறிக்க வேண்டும் என்று. தொண்டிகை பொறுமை இழந்து போனான். ஒவ்வொன்றாக பறிக்க அவனுக்கு நேரமில்லை. ஒரு பெரிய குலுக்கல் போதும், சீக்கிரம் வேலையை முடிக்கலாம் என்று நினைத்தான். மாம்பழங்கள் விழுந்தன. ஆனால் ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டது. அப்பொச்சிஷ்! அவன் அருகே மண்ணுக்குக் கீழே சென்றிருந்த கிராமத்து குடிநீர் குழாய் உடைந்து போயிருந்தது. ஐயோ, இது குடிநீர் குழாய்! இப்போது கிராம மக்கள் என்ன செய்வார்கள் என்று தொண்டிகை கவலைப்பட்டான். இது மாம்பழங்களை விட முக்கியமான பொறுப்பு. இதை பார்த்துக் கொண்டிருந்த அவனுடைய நண்பன் மயிலவன், அந்த அறிவாளி மயில், மெதுவாகப் பேசினான். தொண்டிகை, நீ அவசரப்பட்டு செய்த தவறு இது. இப்போது புத்திசாலித்தனமாக இதை சரி செய்ய வேண்டும். உனக்கு வலிமை மட்டுமல்ல, புத்தியும் இருக்கிறது. தொண்டிகை ஆழ்ந்து யோசித்தான். குழாயை நிரந்தரமாக சரி செய்ய அவனால் முடியாது. ஆனால் தற்காலிகமாக நீரை நிறுத்த முடியும். அவன் அருகிலிருந்த களிமண்ணை பார்த்தான். அவன் அருகிலிருந்த களிமண்ணை சேகரித்தான். பிறகு பெரிய பெரிய கற்களையும் அடர்ந்த இலைகளையும் எடுத்து வந்தான். களிமண், கற்கள், இலைகள் ஆகியவற்றால் அந்த ஓட்டையை மூடினான். நீரின் ஓட்டம் மெதுவானது. அது கிராமத்தை அடைவது உறுதி செய்யப்பட்டது. பொறுமையாகவும் கவனமாகவும் வேலை செய்ததன் பலனை தொண்டிகை கற்றுக்கொண்டான். வேகத்தைக் காட்டிலும் விவேகம்தான் முக்கியம் என்று அவன் தீர்மானித்தான். மாம்பழங்கள் இப்போது பத்திரமாக பறிக்கப்பட்டன. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.